ஹல்துமுல்ல பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பூனாகல கபரகல பகுதியில் 2023ஆம் ஆண்டு ஏற்பட்ட மண் சரிவினால் பல கிராமங்களைச் சேர்ந்த பல குடும்பங்களுக்கு வீடுகள் இல்லாமல் போனது. அம்மக்கள் சுமார் 2 வருடங்களுக்கும் அதிக காலம் பூனாகல மாகாந்த தேயிலை தொழிற்சாலையில் வாழ்ந்து வருகின்றனர். அவ்வாறு கடும் அசௌகரியங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து வரும் 51 குடும்பங்களுக்கென வீடுகளை வழங்க புதிய வீடமைப்பு வேலைத்திட்டத்தை முன்னெடுக்கும் நடவடிக்கை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தலைமையில் ஆரம்பமானது. இந்த வேலைத்திட்டத்தின் கீழ் ஒரு குடும்பத்துக்கு 10 பர்ச் வீதம் காணியுடன் முழுமைப்படுத்தப்பட்ட வீடு கிடைக்கப்பெறும். இதில் ஒரு வீட்டுக்கென 28 லட்சம் ரூபாய் செலவிடப்பட உள்ளது. பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், ஊவா மாகாண ஆளுநர் கபில ஜெயசேகர் ஆகியோரும் இந்நிகழ்வில் இணைந்திருந்தனர்.
කබරගල ප්‍රදේශයේ නාය ගියේ
2023ஆம் ஆண்டு கபரகல பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டது. அருகிலுள்ள மூடிய தொழிற்சாலையில் 51 குடும்பங்கள் தமது பிள்ளைகளோடு தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டனர்.
දැන් අවුරුදු දෙකක් එතකොට එහෙම අනාථ කඳවුරක සම්බන්ධයෙන් මං ඒ ජනතාවගෙන් සමාව ඉල්ලනවා.
இப்போது 2 வருடங்கள் பூர்த்தியாகிறது. இப்படி இந்த இடத்தில் உங்களை வைத்திருந்ததற்காக உங்களிடம் நான் மன்னிப்பு கோருகின்றேன்.
ජනතාවට එහෙම වුණාට අපේ රටේ පාලකයෝ එහෙම වුණේ නෑ.
மக்களுக்கு இப்படி நடந்தாலும் எமது நாட்டு ஆட்சியாளர்களுக்கு அப்படி நடக்கவில்லை.
තමන්ගේ ගෙයක් ගිනි ගත්තට පස්සේ ඒවට වන්දි මාස දෙක තුන යනකොට ගත්තා.
தமது வீடு தீப்பற்றியவுடன் 2-3 மாதங்களில் நட்டஈட்டை பெற்றுக் கொண்டார்கள்.
කබරගල මේ ව්‍යාපෘතියටම මුදල් වැය කරන්නේ මහජන බදු මුදල්, රටේ මුදල් වලින් තමයි.
கபரகலையில் இந்த வீட்டு திட்டத்துக்கு பொதுமக்களின் பணமே செலவிடப்படுகிறது.
අපේ අමාත්‍යාංශයේ වෙන් වෙච්ච මුදලින් කරන්නේ.
எமது அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் இதனை செய்கின்றோம்.
මේ සඳහා අපි මේකට වෙන් කරන සම්පූර්ණ මුදල ලක්ෂ වලින් ගත්තොත් ලක්ෂ 1600.
1600 லட்சம் ரூபாய் இதற்கு செலவிடுகின்றோம். ஆனால் இந்நாட்டு மக்களின் வாக்குகளால் வென்றவர்கள் தமது வீட்டுக்காக ஒருவர் மாத்திரமே 1300 லட்சம் ரூபாவை நட்டஈடாக பெற்றுக்கொண்டார்.
හැබැයි මේ රටේ මහජනයාගේ ඡන්දෙන් ගිය සමහර අයගේ ගෙවල් වලට වන්දි ගත්තා ලක්ෂ 1500ක් එක මාසෙක.
நாங்கள் இங்கே 1600 லட்சம் ரூபாய் செலவிட்டு 50 வீடுகளை நிர்மாணிக்கின்றோம்.
අපි මේ ලක්ෂ 1600ක් වෙන් කරලා ගෙවල් 50ක් හදනවා.
இந்த நேரத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நினைவுபடுத்துகின்றேன்.
ගරු ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මැතිතුමා සිහිපත් කරනවා.
இந்த பிரச்சனையை அவரிடம் கூறும்போது துரிதமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடுகளை அமைத்துக் கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு கூறினார்.
මේ ප්‍රශ්නේ කිව්වම කිව්වේ ඉක්මන් කරලා අනතුරට පත් වෙච්ච ආපදාවට පත් වෙච්ච මිනිස්සුගේ ගෙවල් ටික හදන්න ප්‍රමුඛ ස්ථානය ගන්න.
இது உங்களுக்கு மீள செலுத்த வேண்டிய வீட்டு திட்டம் அல்ல. 28 லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது.
මේක සම්පූර්ණ ආපහු ගෙවන්න ඕන එකක් නෙවෙයි. ඔබට නොමිලේ බෙදන්න අපි ඔබට සහතික කරනවා.
எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இந்த வீட்டில் வசிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம்.
ලබන අගෝස්තු මාසේ ඔබට මේ ගෙවල් වල පදිංචි වෙන්න අවස්ථාව අපි සලසා දෙනවා.
200 வருடம் அடிமைகளாக இருந்த ஒரு சமூகத்திலே மாபெரும் எழுச்சி இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைய அரசியல் மாற்றம். மலையகத்திலே கிட்டத்தட்ட 2.5 லட்சம் குடும்பங்கள் இருக்கின்றார்கள். எனவே இந்த 2.5 லட்சம் குடும்பங்களுக்கும் நாங்கள் 2.5 லட்சம் வீடுகளை கட்டி முடிப்பது என்பது சாத்தியப்படாத விடயம். இந்திய அரசாங்கம் கிட்டத்தட்ட 10,000 வீடுகளை கொடுத்திருந்தாங்க. கடந்த காலத்துல அது ஆமை வேகத்துல தான் நடந்துச்சு. ஏன்னா அரசியல்வாதிகளுக்கு தேவை இருக்கல, அவர்கள் அதை வைத்து அரசியல் செய்தார்களே ஒழிய எமது மக்களுக்கு வீடு சென்று போக வேண்டும் என்ற எண்ணப்பாடு அவர்களுக்கு இருக்கவில்லை. எனவே நாங்கள் மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டிருக்கிறோம். இந்த 2025ஆம் ஆண்டு நாங்கள் கிட்டத்தட்ட 6000 வீடுகளை கட்ட வேண்டி இருக்கிறது. நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மிக விரைவிலேயே எமது அமைச்சு இந்த வீடுகளை கட்டி முடிப்பதற்கு நாங்கள் திடங்கொள்வோம் என்பதை இந்த இடத்திலே நான் உங்களிடம் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.